அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்துட்டு இருக்க விஷயங்கள் உங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது, என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது பலருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்த முருகப்பெருமானுடைய பேரருளால் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துகிறேன். ஃபர்ஸ்ட் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல விளக்கேற்றணும், அதாவது தீபத்தூண்ல திருக்கார்த்திகை தீபம் வந்து பார்த்தோன்னா ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ராம ரவிக்குமார், அவர் ஒரு இந்துத்துவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்த ஒரு நபர், அவர் ஒரு தலைவர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிஷனை போடுறாரு. பெட்டிஷன் போட்ட உடனே வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நீதிபதி திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா அவர்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. நேற்று திருக்கார்த்திகை தீபம்ல டிசம்பர் 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கையில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நேற்று மதியமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்த நபர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்துக்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு கோயில் கிட்ட கேட்குறாங்க. கோயிலோடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய கட்டாயம். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீப ஏற்றுறதுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் ஏன் இன்னும் தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதியம் ஒரு 2 மணிக்கா போய் கேட்குறாங்க. எங்களுக்கு மேலே இருந்து ஆர்டர் வந்து பார்த்தோன்னா எதுவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியாச்சு. தெரியப்படுத்திட்டோடனே நாங்கள் வேணா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தரோம், நெய்யிலிருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரியிலிருந்து தீப ஏற்ற தேவையான எல்லாமே எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இவங்க இந்துக்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பெரிய லெவலில் ரெஸ்பான்சிபிள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. உடனே ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயாவுக்கு இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா வந்து பார்த்தோன்னா வந்து ஆஜராக சொல்றாரு. யாரு? மதுரை மாவட்டம் வந்து பார்த்தோன்னா ஆட்சியர் அவர்களையும், அப்புறம் மதுரை மாவட்டத்தோடய வந்து பார்த்தோன்னா எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா போலீஸ் அவரையும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கோயிலோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் திருப்பரங்குன்றத்தோடய வந்து பார்த்தோன்னா காவல்துறை அதிகாரி அவர்களையும் வந்து அசம்பலாக சொல்றாங்க. அதில் சில பேர் அசம்பல் ஆன உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, 6:05க்கெல்லாம் நீங்க விளக்கேற்றணும். ஒருவேளை நீங்க விளக்கேற்ற தவறிட்டீங்க அப்படின்னா, நேத்து விளக்கேற்ற வந்து பார்த்தோன்னா தவறிட்டீங்க அப்படின்னா, அதற்குரிய பாதுகாப்பு கொடுக்க வந்து பார்த்தோன்னா தவறிட்டீங்க அப்படின்னா, நாங்க உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மத்திய வந்து பார்த்தோன்னா பாதுகாப்பு படை, துணை ராணுவ படையை வந்து பார்த்தோன்னா அனுப்பி சம்பந்தப்பட்ட மனுதாரர் வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றுவதற்கு உண்டான ஆர்டரை நான் கொடுக்க நேரிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா சொல்றாரு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவங்க தேவையான சப்போர்ட் பண்ணவே இல்லை. திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தோன்னா காவல்துறையா இருந்தாலும் சரி, இல்லை மதுரை மாவட்டம் வந்து பார்த்தோன்னா நிர்வாகமாக இருந்தாலும், ஆட்சியர் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இல்லை மதுரை மாவட்ட காவல்துறையா இருந்தாலும் சரி, ப்ராப்பரான வந்து பார்த்தோன்னா ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணியிருந்தா பெரிய லெவலில் இஷ்யூ வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அங்கே இந்துக்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. ஒன்றா போயிட்டு அசம்பிள் வந்து பார்த்தோன்னா ஆகும்போது ஆல்ரெடி இங்கே 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி, ஏடிஎஸ்பி எல்லாருமே வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. 144 தடை உத்தரவுன்றது ஊரடங்கு வந்து பார்த்தோன்னா உத்தரவுங்களே. இந்த ஊரடங்கு உத்தரவுன்றது என்ன அப்படின்னா, ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து பார்த்தோன்னா பதற்றங்கள் ஏற்படுது, இல்லை ரெண்டு மதத்துக்கு வந்து பார்த்தோன்னா இடையே வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு இஷ்யூ வந்து பார்த்தோன்னா நடக்குது அப்படின்னா மட்டும்தான் இந்த 144 வந்து பார்த்தோன்னா போடுவாங்க. அதாவது பெரிய லெவலில் கலவரமாக ஆக போகுது, இல்லை கலவரம் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னா தான் இந்த 144 வந்து பார்த்தோன்னா போடலாமே. அதுவும் தனிப்பட்ட முறையில் ஒரு எஸ்பியாலேயோ இல்லை ஒரு ஏடிஎஸ்பியாலேயோ வந்து பார்த்தோன்னா மட்டுமே போட முடியாது. அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர் தான் வந்து பார்த்தோன்னா சைன் போடணும். டிசிஷன் அத்தாரிட்டி வந்து பார்த்தோன்னா அவர் தான். அந்த மாவட்டத்தோடைய முதல் குடிமகன் வந்து பார்த்தோன்னா அவர் தான். எப்படி இந்தியாவுடைய முதல் குடிமகன் வந்து பார்த்தோன்னா இந்திய குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தோன்னா சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு மாவட்டத்தோடைய கலெக்டருக்கு அந்த ரைட்ஸ் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அவர் தான் வந்து பார்த்தோன்னா மாவட்ட நீதிபதியும் வந்து பார்த்தோன்னா கூட. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோடைய பவர் வந்து பார்த்தோன்னா இதுதான். ஐபிஎஸ்ஐ விட ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்தோன்னா பவர்ஃபுல்லான வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். அப்போ மாவட்ட ஆட்சியர் சம்மந்தப்பட்ட அந்த கலெக்டர் வந்து பார்த்தோன்னா 144 வந்து பார்த்தோன்னா போடணும் ப்ராப்பரான ரீசனோட. ஏன்னா நாளைக்கு கோர்ட்டில் கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்பாங்க, அப்போ 144 வந்து பார்த்தோன்னா எதற்காக போட்டீங்க, எந்த இடத்துல லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து பார்த்தோன்னா ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கேட்பாங்க. கலெக்டர் வந்து பார்த்தோன்னா 144 வந்து பார்த்தோன்னா போடல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்துக்கள் எல்லாருமே சேர்ந்து, இந்துக்களுடைய லாயர் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா சேர்ந்து 144 வந்து பார்த்தோன்னா போட்டீங்களா, அதுக்கு உண்டான ப்ரூஃபை கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்குறாங்களே. இதுதான் நேற்று வரைக்கும் நடந்த ஆர்கியூமெண்ட். இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா நடக்குது. மறுபடியும் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களை வந்து பார்த்தோன்னா எதிர்த்து அரசு தரப்புல இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது தப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா போடுறாங்களே. அதுக்கப்புறம் அந்த மனுவை தள்ளுபடி வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சுங்களே. நீதிபதிகள் வந்து பார்த்தோன்னா அந்த மனுவை தள்ளுபடியை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டாங்க. ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கு எதிராக தாக்கல் பண்ணப்பட்ட அந்த மனுவை நீதிபதிகள் வந்து பார்த்தோன்னா அமர்வு டோட்டலாக டிஸ்மிஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டாங்களே. இப்போ தமிழக அரசுக்கு பெரிய லெவலில் நோஸ்கட் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா, நான் நேற்று என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தேனோ அதை நீங்கள் நாளைக்கு ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா ஆகணும். தீபத்தூணில் தான் விளக்கேற்றணும். ஏன் தீபத்தூணில் விளக்கு ஏற்றணும்? ஏன் தீபத்தூணில் வந்து பார்த்தோன்னா விளக்கு ஏற்றணும்? நீங்கள் இப்போ திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள ஒரு விளக்கு ஒன்று எரியுது அப்படின்னா அந்த விளக்கு திருவண்ணாமலை கோயிலுக்கு உள்ளே போகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே. அதுவே திருவண்ணாமலை மலை மேலே வந்து பார்த்தோன்னா அந்த தீபம் எரியும் போது தான் சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியுமே. அப்போ ஒரு உயரமான ஒரு இடத்துல, ஒரு பொதுவெளியான ஒரு இடத்துல எரியும் போது தான் வந்து பார்த்தோன்னா அந்த தீபம் எல்லா மக்களுக்கும் போகும். தீபம் ஏத்துறது மூலியமா வந்து பார்த்தோன்னா அந்த நாடும் சரி, அந்த இடமும் சரி, அந்த மாநிலமும் சரி, அந்த மக்களும் சரி வந்து பார்த்தோன்னா சுபிக்ஷமா இருப்பாங்க. விவசாயம் வந்து பார்த்தோன்னா செழித்துவங்கும். மழை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பருவமழை கரெக்டாக வந்து பார்த்தோன்னா பெய்யும்.
நோய் நொடிகள் வந்து பார்த்தோன்னா இல்லாம இருப்பாங்க. எல்லாருக்குள்ளேயும் கடவுள் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும். இதுதான் வந்து பார்த்தோன்னா கோட்பாடு. இதனால தான் திருக்கார்த்திகை தீபம் வந்து பார்த்தோன்னா ஏத்துறது. ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க, நீதிபதி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ண வேண்டிய வேலை தமிழக அரசுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு. மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு. மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு ஐயாவுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு. பிளஸ் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு. மாவட்ட காவல்துறைக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இதுதான் அவங்களுடைய ரோல். பிளஸ் வந்து பார்த்தோன்னா அந்த கோயிலுடைய நிர்வாகத்துக்கு வந்து பார்த்தோன்னா இதை ஃபாலோ பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயமும் வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஆனா இது யாருமே ஃபாலோ பண்ணவே இல்லை. இதை பெரிய கலவரமா வந்து பார்த்தோன்னா மாத்திட்டு இருக்கிறதே தமிழ்நாடு அரசு தான். முழுக்க முழுக்க இதை பெரிய லெவல்ல கலவரமா மாத்திட்டு இருக்கிறதே தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா அரசும், பிளஸ் வந்து பார்த்தோன்னா திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா கூட்டணி கட்சிகள். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா போட்டிருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொருத்தர் மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முபாரக் வந்து பார்த்தோன்னா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பேர்லயே திருமுருகன் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்க திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் பேர்லயே சண்முகன் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்க கம்யூனிஸ்டோடைய செயலாளர் அவர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு. இவர் நீதிபதியா இருக்கிறதுக்கே தகுதியற்றவர்னு சொல்லிட்டு GR Swaminathan அவர்களை பத்தி வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காரு. அதை நாங்க இந்துக்கள் எல்லாருமே சொல்றோம், நீங்களாம் மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுங்க ஐயா. மனுஷன் அரசியல்வாதியா இல்லை, மனிதர்களா இருக்கிறதுக்கே தகுதியற்ற வந்து பார்த்தோன்னா ஆளுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மதம் அதோடைய கோட்பாடுகளை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்குன்னா அந்த மதத்தை நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்சதான் அவங்க வந்து பார்த்தோன்னா பண்றாங்க. இதால அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயில்ல தீபத்தூண்ல விளக்கேத்துறதை எந்த ஒரு முஸ்லீமும் எதிர்க்கல. அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் வந்து பார்த்தோன்னா எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனைன்ற மாதிரி நிறைய மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல அந்த பிரச்சனை கிடையவே கிடையாது. திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய இஷ்யூக்கு காரணம் இந்துக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தான் பிரச்சனையை தவிர்த்துட்டு திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய இஷ்யூக்கும் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதனால என்னுடைய அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், அது நீங்க எந்த கட்சியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, எந்த கட்சியோட தலைவராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்து மதத்தோடைய உணர்வுகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா விளையாடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றா நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் வந்து நிற்கணுன்றது கூட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற வேலை வந்து பார்த்தோன்னா பார்க்க வேண்டாம். இது மரியாதைக்குரிய திரு முபாரக் அவர்களுக்கு நான் ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு கோரிக்கையாகவே வந்து பார்த்தோன்னா வைக்கிறேன். அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒன்றா சேருவோம், என்ன நடக்குது அப்படின்றதும் வந்து பார்த்தோன்னா பார்ப்போங்களே. இது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் வந்து பார்த்தோன்னா இருப்பான்றது இதிகாசத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம். முருகப்பெருமானுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அது. அந்த இடத்துல ஒரு விளக்கம் வந்து பார்த்தோன்னா ஏற்ற முடியல அப்படின்னா அதற்கு இவ்வளோ பெரிய போராட்டம் நம்முடைய பாகிஸ்தான்ல கிடையாது, இல்லை பங்களாதேஷ்ல வந்து பார்த்தோன்னா கிடையாது, இல்லை ஆப்கானிஸ்தான்ல வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இந்துக்கள் பெரும்பான்மையா வாழ்ந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா ஆண்ட இந்தியாவில் இருக்கும்.
எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா ஆன்மீக தலமான உலகத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா 80% கோயில்கள் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது, இந்தியாவில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அப்பேற்பட்ட இந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கும் போதே இந்து மதத்துக்கு சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளுக்கு எதிராக இவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் நடக்கும்போது ஏன் சூடு சொரணை இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாரும் ஒன்றா ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா ஆகிறதுல என்ன கஷ்டம்? இதில் ஒன்றே தப்பான ஒன்றும் கிடையவே கிடையாது. தீபத்தூண்ல விளக்கேற்றணும், இதில் என்ன தப்பு வந்து பார்த்தோன்னா இருக்கு? ஆமாங்க, ஏன் தீபத்தூண்ல விளக்கேற்றுங்க? தீபத்தூண்ல விளக்கேற்றுறதால ஏதாவது கலவரம் வரப்போதா? இல்லை லாண்ட் ஆர்டர் ஏதாவது இஷ்யூ வந்து பார்த்தோன்னா ஏற்பட போதா? எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போகிறது வந்து பார்த்தோன்னா கிடையாது. சட்ட ஒழுங்கை பாதுகாத்துக்கிறது தான் வந்து பார்த்தோன்னா சீஃப் செக்ரட்டரி இருக்காரு, சிஎம் இருக்காரு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உள்துறை இருக்கு, ஹோம் மினிஸ்டர் கையில் வச்சுட்டு இருக்காரு, சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா இருக்காரு, டிஜிபி இருக்காரு, மாவட்ட ஆட்சியர் இருக்காரு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா காவல்துறை கண்காணிப்பாளர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, உளவுத்துறை வந்து பார்த்தோன்னா இருக்கு, இத்தனை அமைப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு. இந்த இவ்வளோ விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருந்து ஒரு தூண்ல வந்து பார்த்தோன்னா போயிட்டு விளக்கேத்துறத ஏன் தடுக்கணும்? அப்போ ஓட்டுக்காக மட்டும் 2026 எலெக்ஷன்ல வந்து பார்த்தோன்னா இந்துக்களுடைய ஓட்டு எங்களுக்கு தேவையே படாது. அது மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்களோ, இல்ல முபாரக் வந்து பார்த்தோன்னா அவர்களோ, இல்ல கம்யூனிஸ்டோடைய வந்து பார்த்தோன்னா சண்முகம் அவர்களோ, இல்ல வந்து பார்த்தோன்னா இந்துக்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய எந்த கட்சி தலைவராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியோடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நீங்களாம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா ஒன்று கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா திமுகவுடைய தலைவர் வந்து பார்த்தோன்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் தான். ஆனா எங்களுக்கு தீப திருநாள் வாழ்த்துக்கள் கூட வந்து பார்த்தோன்னா அவர் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலாமே? நீங்க திமுகவுடைய தலைவரை எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா இந்த நாட்டோடைய முதலமைச்சரை, இந்த ஸ்டேட்டோடைய முதலமைச்சரை நீங்க எங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஓட்டு போட்டிருக்கோம், இந்துக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க எங்களுக்கு கட்டாயம் ஒரு தீப திருநாள் வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லலாமே. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயங்கள் தான். உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா இதை பண்ண முடியுமான்னு வந்து பார்த்தோன்னா பாருங்க. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, பிளஸ் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை வந்து பார்த்தோன்னா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வந்து பார்த்தோன்னா தலைவர் மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் வந்து பார்த்தோன்னா அவர்களே, திருமுருகன் காந்தி அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியோட வந்து பார்த்தோன்னா செயலாளர் திரு சண்முகம் அவர்களே, பிளஸ் வந்து பார்த்தோன்னா முபாரக் வந்து பார்த்தோன்னா அவர்களே, ஏனைய வந்து பார்த்தோன்னா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சி வந்து பார்த்தோன்னா தலைவர்கள், அது வைகோவில் வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய திரு வைகோ வந்து பார்த்தோன்னா அவர்கள் இருந்து உங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, உங்க எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா இந்துக்கள் சார்பாக நான் கேட்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு கேள்வி, இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை சார்பாக வந்து பார்த்தோன்னா கேட்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு கேள்வி, இந்துக்களுடைய ஓட்டு எங்களுக்கு 2026 தேவையே கிடையாது, நாங்கள் வெறும் சிறுபான்மையினர்களை ஓட்டை வச்சே வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியுமா?
அப்படி நீங்க கொடுத்துட்டு எங்க மதத்துக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா பேசுங்க, திருப்பரங்குன்றத்துக்கு எதிராக பேசுங்க, தீபத்துக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா பேசுங்க, உங்களை நாங்க கண்டுக்கவே மாட்டோம். இன்னைக்கு எல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டு மறுபடியும் வந்து பார்த்தோன்னா இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறன்ற போர்வையில 2026ல எங்ககிட்டே ஓட்டு கேட்டு வந்து பார்த்தோன்னா வராதீங்க. சூடு சொரணை இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாரும் இது நம்மளுடைய மதம், நம்மளுடைய தாய் மதம், நம்மளுடைய சைவ சமய சித்தாந்த கோட்பாடு, நம்மளுடைய முருகப்பெருமான் அப்படின்ற உணர்வுல நீங்க வந்து பார்த்தோன்னா இருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்கும் போது இது பெரிய அளவுல மாற்றமா வரும். யாரும் எந்த வந்து பார்த்தோன்னா மதத்தையும் அட்டாக் பண்ணணும், எந்த அரசியல் கட்சி தலைவரையும் வந்து பார்த்தோன்னா கேவலமா பேசணும், தரக்குறைவா பேசணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நியாயமான ஒரு விஷயத்த நியாயமான முறையில வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா கேட்க வேண்டிய காதுகளுக்கு வந்து பார்த்தோன்னா கரெக்டா போயிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்கும். இந்துக்களுடைய ஒற்றுமை வந்து பார்த்தோன்னா வேணும். இந்துக்கள் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா உணர்ந்து எழுந்தால் மட்டும்தான் இதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். 2026ல நான் வணங்கக்கூடிய என்னுடைய மருதமலை முருகப்பெருமான் மீது ஆணையாக வந்து பார்த்தோன்னா சொல்றேன், திருவண்ணாமலை அண்ணாமலையார் மீது வந்து பார்த்தோன்னா ஆணையா வந்து பார்த்தோன்னா சொல்றேன், 2026ல ஆன்மீக மாடல் ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையும், இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையும், இந்துக்கள் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டை வந்து பார்த்தோன்னா ஆண்டே தீருவாங்க. ஆன்மீக மாடல் ஆட்சி உருவாகி முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையும். அப்போ அடுத்த வருஷம் வந்து பார்த்தோன்னா திருக்கார்த்திகை தீபம் அப்போ ஒட்டுமொத்த வந்து பார்த்தோன்னா இந்துத்துவா கோயில்கள் எல்லா கோயிலும் வந்து பார்த்தோன்னா சரி, அது திருப்பரங்குன்றம் உட்பட எல்லா இடத்துலையும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த ஒரு மதத்துக்கு இடையூறு வந்து பார்த்தோன்னா இல்லாமல் கட்டாயம் திருக்கார்த்திகை தீபம் வந்து பார்த்தோன்னா எந்தெந்த இடத்துல ஏற்றப்படணுமோ அந்தந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஏற்றப்படும். ஏற்றப்படக்கூடிய ஆள் வந்து பார்த்தோன்னா வருவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சரியான ஒரு ஆள் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு மாற்றங்கள் உருவாகும். இங்க சரியான ஆள் சரியான இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வரவே இல்லவே இல்லை. சரியான ஆள் சரியான இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வராரு, சரியான பதவிக்கு வந்து பார்த்தோன்னா வராரு அப்படின்னா எல்லா மாற்றங்களும் தானா வந்து பார்த்தோன்னா உருவாகும். அதுதான் நான் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். இதை தான் நான் கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதை நான் நரேந்திர மோடிஜி வரைக்கும் நான் எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போவேன், அமித்ஷாஜி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போவேன். நான் எந்த மதத்துக்கும் எதிரானவன் வந்து பார்த்தோன்னா கிடையாது. இன்னைக்கும் எனக்கு பார்த்தோன்னா என்னை இஸ்லாமிய வந்து பார்த்தோன்னா பெருமக்கள் என்னை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றவங்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. மாப்பிள்ளை மருமக பிள்ளைன்னு வந்து பார்த்தோன்னா கூப்பிட்ற எத்தனையோ வந்து பார்த்தோன்னா இஸ்லாமிய வந்து பார்த்தோன்னா மாமாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து பார்த்தோன்னா என் கூட கான்டாக்ட்ல இருக்காங்க. இப்போவும் நான் மாநில துணைத் தலைவர் ஆனவனே வந்து பார்த்தோன்னா எனக்கு கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொன்ன நபர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. நான் மதத்துக்கு எதிரானவன் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆனால் என்னுடைய இந்து மதத்தை நான் ஒருபோதும் விட்டு கொடுப்பதற்கு தயாராகவே கிடையாது. எந்தவித சமரசமும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. முழுக்க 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 வந்து பார்த்தோன்னா இந்து தர்மம் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சே தீரணும். இந்து தர்மத்துடைய பாதுகாப்புக்காக வந்து பார்த்தோன்னா இந்த மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யம் உயிரை கொடுத்தாச்சும் வந்து பார்த்தோன்னா நின்னே வந்து பார்த்தோன்னா தீருவேன். 2026ல முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையும், ஆன்மீக மாடல் உருவாகும். அப்படி உருவாகும் போது வந்து பார்த்தோன்னா இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அன்னைக்கு தான் வந்து பார்த்தோன்னா சூர சம்காரம் இருக்கு, அன்னைக்கு தான் தீபாவளி வந்து பார்த்தோன்னா இருக்கு, அன்னைக்கு தான் தலைப்பொங்கல் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அன்னைக்கு எல்லாருமே வாயை மூடிட்டு கப்பு சிப்புன்னு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா உருவாகும். பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, ஒருவேளை நாங்க எல்லாம் இந்தியாவில் சிறுபான்மையா வந்து பார்த்தோன்னா இருக்கோம் அப்படின்னா எங்கெல்லாம் நீங்க என்னவா நினைப்பீங்க? நான் உங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறேன், அதே மாதிரி நீங்க என்னுடைய மத உணர்வுகளை மதிக்கணும்ல. எந்த ஒரு இஸ்லாமிய தலைவர்களாச்சும் வந்து பாருங்க ஒரு வார்த்தை, எப்பா அவங்க அவங்க இடத்துல விளக்கேத்திக்க போறாங்க, அதுக்கேம்பா நீங்க போராடுறீங்க, அதுக்கேம்பா வந்து பாருங்க நீங்க இதை பண்றீங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இஸ்லாமிய வந்து பார்த்தோன்னா தலைவர்களோ இல்ல சகோதர சகோதரிகளை எந்த ஒரு வார்த்தைகளை ஏன் சொல்லாம வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணா நாங்க வந்து நிக்கிறோம்ல, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணா நாங்க வந்து நிக்கிறோம், அப்ப எங்களுக்கு ஏதாவது ஒண்ணா வந்து பாருங்க நீங்க வந்து நிக்கிறோமா இல்லையா? நம்ம எல்லாருமே சகோதர சகோதரிகள் மாமா மச்சானா தானே வந்து பார்த்தோன்னா இருக்குமே. ஏதாவது ஒரு பிரிவினவாதம் வந்து பார்த்தோன்னா இருக்கா? உங்க மத கடவுள்களை நீங்க கும்பிடுங்க, எங்க மத கடவுளை நாங்க வந்து பார்த்தோன்னா கும்பிடுறோம். மொத்தத்துல நம்ம எல்லாருமே தமிழர்கள், நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இந்தியர்கள், நம்ம எல்லாருமே மனிதர்கள் ஃபர்ஸ்ட். அந்த கோட்பாட்டை வந்து பார்த்தோன்னா நான் ஆழமா நம்பக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளு. நீங்களும் ஆழமா நம்புறீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும், இந்த இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய, இந்து மதத்தை மதிக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூக்காக வந்து பார்த்தோன்னா நீங்க குரல் கொடுப்பீங்க. அப்படி நீங்க குரல் கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய வந்து பார்த்தோன்னா தேசப்பற்றையும் உங்களுடைய மொழி பற்றும் யாருக்காக கொடுக்குறீங்க அப்படின்றத நீங்களே வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கலாம். இந்த மக்களுக்கு நல்லா வந்து பார்த்தோன்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும். மொத்தத்தில் 2026 முருகப்பெருமானுடைய ஆட்சி அமைந்தே தீரும், ஆன்மீக மாடல் உருவாகியே வந்து பார்த்தோன்னா தீரும். அதற்கு வழியை வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு அரசே ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருச்சு. இது 2026 ரொம்ப பெரிய தாக்கத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்த வந்து பார்த்தோன்னா போதுங்களே. நன்றிகள். நல்லதாவே நடக்கட்டும். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையட்டும். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா ஆளட்டும். நன்றிகள்.